ஐயோ காளிசே, இந்த கயிறுல மூத்திர நாத்தம் அடிக்குதான். அதை பார்த்த உடனேவே தோன்றான் தரைய புதைச்சி வைக்கிறதுக்கு. ம்? லூசு பையன் மோனே, சை, அது தூக்கி குப்பையில போடு. எல்லாத்தையும் தோண்டு, எல்லாத்தையும் சுசு போய் வச்சிருக்கு பையில. அதுலேயும் இதுலேயும் நாறுதா? சை, எல்லாரையும் குழியை தோண்டி போத. கிறுக்கு போய் மோனே. ஐயோ, உன்னைய ஒரு புள்ளையா பெத்து உங்க ஆத்தா விட்டு போயிருக்கா பாரு. தோண்டு, குழியை தோண்டு போத போதடா. இவங்கெல்லாம் குழியை தோண்டி போத.